பொதுவாக ஒன்று சொல்லுவாங்களே, நம்ம வந்து தூரத்துலேருந்து ஒருத்தரை பார்த்து அவங்கள அட்மையர் பண்ணி அவங்கள ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்னா அந்த தூரத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கணும்.
ம்.
நெருங்கி போனோம் அப்படின்னா மேபி பிடிக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இந்த ட்ரூ கலர்ஸ் எல்லாம் வெளியே தெரியும்லாம் சொல்லுவாங்க. எனக்கு ஆக்சுவலாக வந்து யுவன் சார்கிட்ட கூட இருந்து அவர்கிட்ட பழக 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 இன்ஃபேக்ட் நான் இன்னும் அதிகமாக அவர் அட்மையர் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் அவரோட லெகசிக்கும் வந்துட்டு அவர் எனக்கு கொடுத்த ஸ்பேஸ் அவர் கொடுத்துருக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஒரு ஃபர்ஸ்ட் டைம் டேரக்டர் மாதிரி அவர் என்னை ட்ரீட் பண்ணல. எனக்கு வந்து அதான் அவர் மியூசிக் டைரக்டராக இருந்திருந்தாலே நான் நர்வஸாக இருந்திருப்பேன். பட் then our producer அப்படின்னும் போது ஒரு அடிஷ்னல் ஒரு பயம் ஒன்று இருக்கும்ல, முதல்ல அந்த பயத்தை தான் உடைச்சார் அவர்.
ம். <laughs>
ஸோ நாங்கள் ஆன் போர்ட் போன உடனே அவர் என்னை ட்ரீட் பண்ண விதம், என்கிட்ட பேசின விதம், he made sure that I was comfortable. எனக்கு என்ன வேணுன்றதை அவர்கிட்ட ஓப்பனாக சொல்லி, அது படத்துக்காகவும் சரி மியூசிக்காகவும் சரி, எனக்கு என்ன வேணுன்றதை அவர்கிட்ட ஓப்பனாக எந்த வித தயக்கமும் இல்லாமல் என்னால் சொல்ல முடியும் அப்படின்ற ஷூரிட்டி அவர் கொடுத்துட்டாரு.